வணக்கம். என் எழுத்து மற்றும் குரலில் இந்த ஒளி புத்தகத்தின் வாயிலாக உங்களுடன் இணையவிருக்கும் நான் உங்கள் kamali maduraiveeran. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம்.
நேசம் ஒன்பது. நாற்பது வயதின் பிற்பகுதியில் தன்னம்பிக்கையும் துணிச்சலும் கொண்ட அந்த பிரபல பெண் வழக்கறிஞர் உமாவின் கூர்மையான பார்வையின் கீழ் அந்த பளபளப்பான மேசையின் மறுபுறம் வர்மாவும் மீனாட்சியும் அமர்ந்திருந்தனர். உமா தனது நாற்காலியிலிருந்து முன்னே சாய்ந்து கைகளை ஒன்றாக மேஜையில் வைத்து பிணைத்தபடி தம்பதியினரை வெளிப்படையான ஆர்வத்துடன் பார்த்தார். உமாவின் குரல் நம்ப முடியாமல் வெளிவந்தது. நான் வெளிப்படையாவே கேட்குறேன், உங்க ரெண்டு பேருக்கும் நேத்து தான் கல்யாணம் ஆகியிருக்கு. ஆனா இன்னைக்கே டைவர்ஸ் அப்ளை பண்ணணும்னு இங்க வந்திருக்கீங்க. Am I right என்றார் உறுதிப்படுத்தும் பொருட்டு. வர்மா, நீங்க சொல்றது சரிதான் மேடம். இது நாங்க எங்களுக்குள்ள பேசி பரஸ்பரம் எடுக்கப்பட்ட முடிவு என்றான் குரலில் எந்த பிசிறுமின்றி. வழக்கறிஞர் புருவத்தை உயர்த்தி பார்வையை மீனாட்சிபுரம் நகர்த்தியவாறே, இதை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா மிஸ்ஸஸ் வர்மா என்றார் தன் கூர்மையான பார்வையுடன். மீனாட்சி தலையாட்டுவதற்கு முன்பு வர்மாவை ஒரு நொடி பார்த்தாள். பின் யோசிக்காமல், ஆமா மேடம், இந்த விவாகரத்து விஷயம் நாங்க ஏற்கனவே முடிவு செஞ்சதுதான். இது இப்போதைக்கு அவசியம்தான் என்றாள். வழக்கறிஞர் ஒரு மென்மையான சிரிப்பை வெளிப்படுத்தி தலையை சலிப்பாக இடம் வலம் அசைத்தார். அவசியமா? அப்படி என்ன அவசியம் வந்தது ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள? முதல் ராத்திரியில உங்களுக்குள்ள ஏதாவது கருத்து வேறுபாடு என்றவர் இருவரையும் பொதுவாக பார்த்து, இல்ல, இப்பெல்லாம் கண்ட வீடியோவையும் பார்த்துட்டு எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாவே இருக்கு இந்த காலத்து பிள்ளைங்க கிட்ட. அப்படி ஏதாவது அவர் உங்ககிட்ட இல்ல நீங்க அவர்கிட்ட என்றவர் மெலிதாக வார்த்தைகளை விட, மேடம் என்ன பேசுறீங்க, ஒரு லாயர் மாதிரி பேசுங்க என்ற வர்மாவின் குரல் கூர்மையாக வெளிவந்தது. தோள்களை குலுக்கிய உமா, ஆம், இல்ல மிஸ்டர் வர்மா, கேட்க வேண்டியது என்னோட கடமை. அப்படி உண்மையில உங்களுக்குள்ள என்னதான் நடந்தது? சி, நான் ஏன் கேக்குறேன்னா, இத்தனை வருஷ சர்வீஸ்ல உங்க கேஸ் தான் நான் பார்த்த கேஸ்ல ரொம்ப புதுசா இருக்கு. பெரும்பாலான தம்பதிகள் விவாகரத்து அப்படிங்கிற அவங்களோட முடிவுகளை எடுக்கிறதுக்கு முன்னாடி குறைந்தபட்சம் சில மாதங்களாவது காத்திருப்பாங்க. ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுத்து போக முயற்சி பண்ணுவாங்க. அப்படி எந்த முயற்சியும் இல்லாம விவாகரத்து பண்ற அளவுக்கு உங்களுக்குள்ள ஒரு நாளையில என்ன நடந்ததுன்னு நான் தெரிஞ்சுக்கணும் என்றார் இருவரையும் பார்த்து. வர்மாவின் தாடை இறுக்கமடைந்தது.
அது எங்களோட தனிப்பட்ட விஷயம். நாங்க எதனால இந்த முடிவெடுத்தோம், அடுத்து எங்க பிளான் என்னன்னு சொல்றதுக்காக இங்க வரல madam. Just do the legal process என்றான் சுருக்கமாக. வழக்கறிஞரின் கண்கள் வர்மாவின் பேச்சில் நகைச்சுவையை கேட்டது போல் மின்னின. ஓ, நான் ஒத்துக்கிறேன் மிஸ்டர் வர்மா, இது உங்க தனிப்பட்ட விஷயம்தான். ஆனா புசுக்குன்னு எங்களால விசாரிக்காம விவாகரத்தை தூக்கி கொடுத்துட முடியாதே. சட்டம் உங்க பக்கம் இருக்க நியாயத்தை கேக்குதே. குறிப்பா உங்க திருமணம் ரொம்ப ரொம்ப புதுசா இருக்கும்போது என்றார் வர்மாவிடம். அதுவரை அமைதியாக இருந்த மீனாட்சி, எங்களுக்கு தெரியும் மேடம், ஆனா இது நீங்க பார்த்த மாதிரி ஒரு வழக்கமான விவாகரத்து இல்ல. எங்க இந்த திருமணமே எங்க சௌகரியத்துக்காக பண்ணிக்கிட்டது மட்டும்தான் என்றாள் மீனாட்சி. வழக்கறிஞர் தனது பேனாவை சிந்தனையுடன் மேஜையில் தட்டினார். சௌகரியமா? Interesting. Mister Varma and Missus Varma, உங்க ரெண்டு பேர்ல யாராவது உண்மையிலேயே இந்த திருமணத்தை நீட்டிக்க விரும்புறீங்களா? வர்மா அசௌகரியமாக தனது இருக்கையிலிருந்து மெல்ல முன்னே வந்தவாறே, நான் சொன்னது போல எங்களுக்குள்ள ஒத்து வராது மேடம். வழக்கறிஞர் குறுக்கிட்டார். அவரது தொனி கூர்மையாக இருந்தது. வர்மா மீனாட்சி இருவரையும் பார்த்து, சி, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. நான் உங்களுக்கு உதவணும்னு நினைச்சீங்கன்னா எனக்கு நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க. நான் உங்க ரெண்டு பேர்கிட்டையும் தனித்தனியா பேசுறேன் என்றார். அவர்கள் இருவர் பதிலுக்காக காத்திராமல் அவர் வர்மாவை சுட்டிக்காட்டி, மிஸ்டர் வர்மா, நீங்க கொஞ்சம் வெளியே இருங்களேன், நான் சீக்கிரமாவே கூப்பிடுறேன் என்றார். வந்தோமா விவாகரத்து விண்ணப்பித்தோமா என்றில்லாமல் இந்த வக்கீல் உமாவின் பேச்சு வர்மாவை எரிச்சல் படுத்தியது. ஆனால் வேறு வழி இல்லையே. அவர் சொல்வது போல் கேட்டால்தானே விவாகரத்திற்கு வழி சொல்வார். வர்மா அறையை விட்டு வெளியேறும் முன் மீனாட்சியை ஒரு பார்வை பார்த்தான். அவன் வெளிப்பாடு படிக்க முடியாததாக இருந்தது. வழக்கறிஞர் உமா தன்னுடலை முன்னோக்கி சாய்த்து மீனாட்சியை அவரது கூர்மையான கண்களால் பார்த்தார். அவர் தனது முழு கவனத்தையும் மீனாட்சியின் மீது செலுத்தி, ஆல் ரைட் மிஸ்ஸஸ் வர்மா, நான் உங்ககிட்ட இருந்து ஆரம்பிக்கிறேன். வர்மா சொல்ற மாதிரி செக்ஸ் சம்பந்தமா எந்த பிரச்சனையும் இல்லதானே எனவும், இல்ல மேடம் என்றாள் மீனாட்சி. சரி, அப்போ இந்த திடீர் திருமணத்திற்கும் இன்னும் சொல்ல போனா இந்த திடீர் விவாகரத்துக்கும் உண்மையான காரணம் என்ன? மீனாட்சி ஒரு நொடி தயங்கி பின், அது எங்க குடும்ப சூழ்நிலை மேடம். என் தங்கச்சியும் அவரோட தம்பியும் காதலிக்கிறாங்க. வீட்ல நான் மூத்த பொண்ணு. எனக்கு கல்யாணம் நடக்காம எங்க வீட்ல என் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ண சம்மதிக்க மாட்டாங்க. அதான் என்றவளை நம்ப முடியாமல் பார்த்தார் வக்கீல்.
மீனாட்சி முழு உண்மையையும் கூறவில்லை என்பது அவருக்கு நன்றாகவே தெரிந்தது. எங்களோட இந்த திருமணம் தான் அவங்களோட எதிர்காலத்தை பாதுகாக்கிறதுக்கான ஒரே வழி. ஆனா இது உண்மையான திருமணம் இல்லை மேடம். இது வெளி தோற்றத்துக்காக மட்டுமே நாங்க செஞ்சுக்கிட்டது. வழக்கறிஞர் புருவத்தை உயர்த்தினார். அப்படின்னா? மீனாட்சி தலையசைத்து, ஆமா மேடம், எங்களுக்கு கணவன் மனைவியாக வாழும் எண்ணம் இல்லை என்றாள். வழக்கறிஞர் தலையை சாய்த்து அவளை ஆராய்ந்தார். இங்க பாருமா, நானும் ஒரு பொண்ணுங்கிறதால தான் உன்கிட்ட இவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்கேன். இந்த விவாகரத்து உங்களுக்கு சரின்னு படுதா? அப்போ உங்களோட குடும்பம் இதனால பாதிக்கப்படாதா என்ன? அடுத்து உன்னோட லைஃப் என்னாகும்னு நீ யோசிச்சியா? மீனாட்சிக்கு தனக்கு ஏற்கனவே திருமணம் ஆனதை கூற மனம் ஏனோ முரண்டு பிடித்தது. அதை கூறி, ஒருவேளை சீ நீயும் ஒரு பெண்ணா என்று கேட்டுவிட்டால்? மீனாட்சியின் கண்கள் உணர்ச்சிகளால் மின்னின. என் குடும்பத்துக்கு உண்மை தெரியாது. இது ஒரு உண்மையான திருமணம்னு தான் அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா பிரச்சனை அது இல்ல. இதுதான் எங்க டீல். அதை மதிச்சு தான் நான் இங்க வந்திருக்கேன். இதுக்கான கான்சிக்வன்ஸ இதுக்கான கான்சிக்வன்ஸ் என்ன வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ண நான் தயாரா இருக்கேன். ப்ளீஸ் மேடம், இதுக்கு மேல என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க எனவும் வழக்கறிஞர் பின்னோக்கி சாய்ந்து அவளை சிந்தனையுடன் படித்தார். You are interesting Missus Varma. சரி, நீங்க வெளியே இருங்க, உங்க கணவர் என்ன சொல்றாருன்னு பாப்போம் என்றவர் உமா வர்மாவை மீண்டும் அறைக்குள் அழைத்து மீனாட்சியை வெளியே அனுப்பினார். கதவை மூடியவுடன் மேசையில் கைகளை ஊன்றியபடி வர்மாவை பார்த்தார் உமா. ஓகே மிஸ்டர் வர்மா, இது உங்க சௌகரியத்துக்காக செஞ்சுக்கிட்ட திருமணம்னு உங்க மனைவி மீனாட்சி என்கிட்ட சொல்றாங்க. அவங்க சொல்றது உண்மையா, இல்ல நீங்க வேற ஏதாவது என்கிட்ட சொல்ல விரும்புறீங்களா? வர்மாவின் கண்கள் குறுகின. அவளுக்கு ஏற்கனவே கல்யாணமான விஷயத்த சொல்லல போல. அவ மட்டும் எல்லாருக்கும் நல்ல பிள்ளையா இருக்கணும், நான் மட்டும் என்ன இழிச்சவாயனா என்று நினைத்தவன் உடல் விரைத்தது. தன் எண்ணங்களை கட்டுப்படுத்தி, ஆமா மேடம், அவங்க சொன்னதுதான் சரி, இதுக்கு மேல இதுல பேச எதுவும் இல்ல என்றான் நறுக்கென. வக்கீல் புன்னகைத்தார். உங்க வாய் தான் அதை சொல்லுது, ஆனா உங்க உடல் மொழி வேற விதமா சொல்லுதே. ம் சரி, அதை விடுங்க. இது உங்க சௌகரியத்துக்காக பண்ண கல்யாணம் அப்படின்னாலும் எதுக்கு இவ்வளவு அவசரம் என்ற வக்கீலுக்கோ அவர்கள் பிரிவை தள்ளி போடும் எண்ணம். என்னைக்குனாலும் அப்ளை பண்ணதானே போறோம், சீக்கிரம் பண்ணா நல்லது தானே, அதான் என்றான் வர்மா. மிஸ்டர் வர்மா, நான் உங்ககிட்ட ஒன்னு கேக்குறேன். உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதில்ல. இந்த சமூகத்துல உங்களுக்கான இடம் ரொம்ப பெருசு என்றவர் வர்மா முகத்தை பார்த்து, ஏன்னா சட்டம் ஒரு திருமணத்தை, குறிப்பா உங்க பெற்றோர் அனுமதி இல்லாம இவ்வளவு சீக்கிரமா விவாகரத்து செய்ய அனுமதிக்காது. குறைஞ்சது ஒரு வருட காலத்துக்காவது நீங்க ஒன்னா சேர்ந்து வாழ்ந்திருக்கணும்.
விவாகரத்து வாங்க ஒரு உறுதியான காரணமும் வேணும். அதுவும் இல்லாம வெயிட்டிங் பீரியட் கட்டாயமா இருக்கு. வெயிட்டிங் பீரியட் என்றான் வர்மா கேள்வியாக புருவம் சுருக்கி. எஸ், திருமணம் முடிஞ்சு குறைஞ்சபட்சம் ஆறு மாசத்துக்கு பிறகுதான் நீங்க விவாகரத்துக்கு அப்ளை பண்ண முடியும். அதுவும் உங்க பெற்றோர் சம்மதத்தோட. அதுவும் இந்த திருமணம் எதனால உங்களுக்கு ஒத்து வராது அப்படிங்கிறத நீங்க நிரூபிக்கணும். நீங்க மனுவை தாக்கல் செய்யறதுக்கு முன்னாடி அதை பத்தி யோசிச்சுக்கோங்க என்று கூறினார். கதைக்காக சித்தரிக்கப்பட்ட சட்டம், முழு உண்மை அல்ல. வர்மா ஒரு கணம் சிந்தனையில் அமைதியாக இருந்தான். வழக்கறிஞர் உமா மீனாட்சியை மீண்டும் உள்ளே அழைத்தார். அவர்கள் இருவரும் மீண்டும் அவளுக்கு முன்னால் அமர்ந்தனர். வழக்கறிஞர் இருவரிடமும் பேசத் தொடங்கினார். நீங்க இந்த விவாகரத்தை கண்டினியூ பண்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. விவாகரத்து அப்படிங்கிறது சும்மா பேப்பர்ல கையெழுத்து போடுற விஷயம் மட்டுமல்ல. இது உங்கள் குடும்பங்கள், உங்கள் நற்பெயர் மற்றும் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு கூட பல விளைவுகளை ஏற்படுத்தும். கண்டிப்பா ஆறு மாசத்துக்கு பிறகுதான் மனு தாக்கல் செய்ய முடியும். அதுக்கு நீங்க தயாரா இருக்கீங்களா என்றார் தெளிவாக. மீனாட்சி வர்மாவை பார்த்தாள். அவளது வெளிப்பாடு உறுதியாக இருந்தது. ஆம் என்பது போல் அவள் தலையசைத்தாள். மூச்சை ஆழ உள்ளிழுத்து வெளிவிட்டு எஸ், we are prepared என்றாள். வழக்கறிஞர் பெருமூச்சு விட்டார். அப்படின்னா சரி, நான் டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்றேன். ஆனா ஞாபகத்துல வச்சுக்கோங்க, மறுபரிசீலனை செய்ய உங்களுக்கு ஆறு மாசம் டைம் இருக்கு. நல்லா யோசிச்சு முடிவெடுங்க. அப்புறம் முடிவெடுத்ததுக்கு அப்புறம் வருத்தப்படக்கூடாது என்று மீண்டும் மீண்டும் அழுத்தமாக கூறினார். அந்த அறையை விட்டு வெளியே வரும்போது வர்மாவின் முகம் விரக்தியால் கொந்தளித்தது. அவன் எதிர்பார்த்ததுதான் என்றாலும் தன் வாழ்வில் நடக்கப் போகும் இந்த தேவையற்ற திருமணம் மற்றும் அதன் பின்னான இந்த திருமண முறிவை உடனடியாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அவனால். தன் மடத்தனத்தை எண்ணி நொந்தவனாக வர்மா. ஆனால் அவனை தொடர்ந்து வந்த மீனாட்சியின் வெளிப்பாடு அமைதியாகவும் சிந்தனையுடனும் இருந்தது. வழக்கறிஞரை பார்க்க சென்றபோது காரினுள் இருந்த இடைவிடாத பேச்சுக்கு இப்போது முற்றிலும் வேறாக திரும்பி வீடு செல்லும் போது பெருத்த அமைதி நிலவியது. அதன் பின்னும் இருவரிடமும் அலுவலகத்தில் கூட பேச்சு வெகுவாக குறைந்து போனது. மூன்று நாட்கள் கழித்து ஒரு நாள் மாலை வேளை ராஜசேகரும் பார்வதியும் வீட்டிற்கு வந்திருந்தனர் அவர்கள் மகளை பார்க்க. அந்நேரம் வர்மா மீனாட்சி இருவரும் அலுவல் முடித்து வீட்டில் இருக்க வர்மா தன் மன எண்ணங்கள் எதையும் வெளிக்காட்டாமல் இயல்பாகவே ராஜசேகருடன் பேசிக்கொண்டிருந்தான்.
பார்வதியோ மகளின் தனியறையை பார்த்து, என்னடி இது, நீயும் மாப்பிள்ளையும் தனித்தனியாவா படுத்துக்கிறீங்க என்று கேட்டுவிட்டார். மீனாட்சிக்கு என்ன கூறுவது என்றே தெரியவில்லை. என்ன காரணம் கூறினாலும் தாய் அவள் காரணத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்பது தெரிந்த ஒன்று. அதனால், அது அதுமா எனக்கு பீரியட்ஸ் அதான் என்றவள் தலை கவிழ்ந்தபடி கூற, பீரியட்ஸா? புருஷன் பொண்டாட்டிக்குள்ள இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? அதுக்கும் ஒரே ரூம்ல படுத்துக்கிறதுக்கும் என்னடி சம்பந்தம் மீனா என்றவருக்கு மகள் வாழ்வை நினைத்து பயம் பிடித்து கொண்டது. குரல் தழுதழுக்க, என்ன மீனா, மாப்பிள்ளை உன்கிட்ட நல்லா தானே நடந்துக்கிறாரு? இல்ல உங்களுக்குள்ள வேற ஏதாவது பிரச்சனையா? என்கிட்ட ஏதாவது மறைக்கிறியா மீனா என்று மகளின் நாடி பிடித்து முகத்தை தன்னை நோக்கி திருப்பியவருக்கு கண்கள் மெல்ல கலங்க ஆரம்பித்தது. ஐயோ அம்மா, இப்போதானே கல்யாணம் நடந்திருக்கு, அதுக்குள்ள எல்லாமே நடக்கணுமா என்ன? நான் தான் அவர் கூட தங்கிக்க அன்னீசியா ஃபீல் பண்ணேன், அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் வேற ஒன்றும் இல்லம்மா, நாங்க சந்தோஷமா தான் இருக்கோம் என்று ஒரு வழியாக சமாளித்தாள். என்னமோ மீனா, என்ன பிரச்சனைனாலும் அம்மா கிட்ட சொல்லுமா, மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு நீயா குழப்பிட்டு இருக்காத. நீ சரி சொன்னதால மட்டும்தான் இந்த கல்யாணத்துக்கு உங்க அப்பாவும் நானும் சம்மதிச்சோம். வேதிகா கல்யாணத்தால உன் கல்யாணம் முடிவாயிடுச்சுன்னு உனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லையே என்றவர் தான் இத்தோடு இதே கேள்வியை ஐம்பது முறைக்கு மேல் கேட்டுவிட்டார் மீனாட்சியிடம். ஐயோ அம்மா, முதல்ல இந்த கேள்வியை விடுறியா, முடியல, காது கொய்யுங்குது என்று காதை குடைந்த மீனாட்சியை பார்த்து மெல்லிய சிரிப்பை உதிர்த்தவர் கையோடு வாங்கி வந்த மல்லிகை பந்தை பிரித்து மீனாட்சி தலையில் வைக்க ஏதுவாக அதை ஒழுங்குபடுத்தினார். ஆமா, எதுக்கு இவ்வளோ போ, என்ன தோரணமா கட்டி தொங்க விட போற, ஏம்மா இப்படி பண்ற என்றவள் தோளை பிடித்து மறுபுறம் திருப்பி, நீ சும்மா இரு மீனா, இப்பதான் கல்யாணமாயிருக்கு, விருந்தலையோடவா இருப்பாங்க? இதெல்லாம் புருஷன் உன்னையே சுத்தி சுத்தி வர்றதுக்கு ஒரு ட்ரிக்குடி என்றார் மெல்ல மீனாட்சியின் காதருகே குனிந்து. மீனாட்சிக்கோ தலையில் அடிக்காத குறையாக கோபம் வந்தது. என்ன செய்ய, அம்மா கொஞ்சம் சும்மா இருக்கியா என்றாள். மல்லிகை சரத்தை தலையில் சூடியபடியே, சரி சரி, ரொம்ப சலிக்காத, ஓ மாமியார் இருந்திருந்தா இப்படித்தான் நீங்க ரெண்டு பேரும் தனித்தனி ரூம்ல தங்க போறீங்களா என்ன? அந்த வேலைக்கார வடிவு சொன்னதை வச்சு பார்த்தா அந்த அம்மா ரொம்ப நல்ல மாதிரி போல, உனக்கு கொடுத்து வைக்கல. ஹம், என்னமோ நீயும் வர்மா தம்பியும் நல்லா இருந்தா சரிதான் என்றவர் தலை நிறைய மல்லிகை சரத்தை சூடி முடித்து மகளின் முகம் பார்த்தவர், பாத்தியா மீனா, இப்போ உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால நெத்தி வகுட்டுல எப்பவுமே குங்குமம் வச்சுக்கோ. இது என்ன சேலை, போ போய் வேற நல்ல சேலையா கட்டிட்டு வா என்ற தாயின் பேச்சுக்கிணங்க அவள் வேறு வழியின்றி வேறு சேலை மாற்றி வரவும் அங்கிருந்த குங்குமச்சிமிழை எடுத்து மனதார மகளின் நெற்றி வகிட்டில் அவரே வைத்தும் விட்டார் பார்வதி. என்னடி நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன், ஊங்கொட்ட மாட்டேங்கிற என்ற பார்வதியிடம் சரிம்மா என்றாள் மீனாட்சி சலிப்பாக. ஆ அப்புறம் முக்கியமான விஷயம், தாலி பிரிச்சு கட்டணுமே, அதை பத்தி மாப்பிள்ளை கிட்ட அப்பாவை பேச சொன்னேன், பேசிட்டு இருப்பாரு, வா நாமளும் கீழே போலாம் என்ற பார்வதியை பார்த்து தலையில் அடிக்காத குறையாக முகத்தை சுருக்கினாள் மீனாட்சி. ஒரு முறை தாலி கட்டியதற்கே தையா தக்கா என்று குதித்துக் கொண்டிருக்கின்றான் மிஸ்டர் பெர்ஃபெக்ட் வர்மா. மீண்டும் ஒரு முறையா என்று நினைத்தவளுக்கு தலை சுற்றியது. அவள் யோசித்து முடிப்பதற்குள் பார்வதி அறையை விட்டு வெளியேறியிருக்க, அம்மா கொஞ்சம் நில்லே என்ற மீனாட்சியின் வார்த்தை காற்றில் பறந்தது. மாப்பிள, வேதிகாவுக்கும் மீனாட்சிக்கும் தாலி பிரிச்சு கட்டுற முறை இருக்கு, என்னைக்குன்னு நீங்க சொன்னீங்கன்னா அப்படியே செஞ்சிடலாம் என்று ராஜசேகர் கூறிக்கொண்டிருக்க மாடிப்படிகளில் இருந்து அப்போதுதான் இறங்கி வந்த பார்வதியும் அவர்களுடன் கலந்து கொள்ள அவரை தொடர்ந்து வந்த மீனாட்சியின் மேல் வர்மாவின் கண்கள் ஒரு நொடிக்கும் அதிகமாகவே நிலைத்தது. மீனாட்சியோ தந்தை பேசியதை கேட்டால்தானே திருதிருவென விழித்தபடி அப்படியே நிற்க, மீனாட்சி வந்ததும் இருக்கையில் இருந்து எழுந்தவாறே அவளை கை நீட்டி தன் அருகே அழைத்தவன் அவள் அருகில் வந்ததும் அவள் தோள் மேல் மெலிதாக கையை வைத்தான். மீனாட்சியோ பக்கவாடாக திரும்பி வர்மனின் கையையும் அவன் முகத்தையும் பார்க்க, நான் மீனு கிட்ட கலந்து பேசிட்டு சொல்லிவிடுறேன், ஆரியன் வேதிகாவுக்கு நீங்க செய்ய வேண்டியதை செஞ்சிடுங்க, எங்களுக்காக நீங்க வெயிட் பண்ண வேண்டாம், என்ன மீனு சரிதானே என்றான் தன்னருகில் ஆச்சரியத்தில் விழிவிரித்து நின்றிருந்த பெண்ணை கூர்ந்து பார்த்து. மீனாட்சிக்கோ அதிர்ச்சியில் கண்களே கலங்கிவிட்டது. தன் தாய் தந்தை வருத்தப்படக்கூடாது என்றுதான் வர்மன் இவ்வாறு நடந்து கொள்கின்றான் என்று தெரியாதா என்ன? இருந்தும் மீனாட்சியால் வர்மாவின் இந்த பொறுமையான பேச்சை உடனடியாக ஏற்க முடியவில்லை. ஆ ஆமாப்பா என்றாள் திக்கி திணறி. மகளும் மருமகனும் இத்தனை நெருக்கமாக இருப்பதை பார்த்ததும், அதிலும் மகளிடம் கேட்டுவிட்டு பதிலளிக்கின்றேன் என்றதிலும் ராஜசேகரும் பார்வதியும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து புன்னகைத்துக் கொண்டனர். அதோடு நிறுத்தாத பார்வதி வர்மாவிடமும், ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள. எங்க பக்கம் ஏதாவது குறை வச்சிருந்தா மன்னிச்சிருங்க. அதுக்காக மீனாவை தண்டிச்சிடாதீங்க. நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும், எங்களுக்கு அதுதான் வேணும் என்ற பார்வதி கண்களில் கண்ணீர் விட்டு கொண்டார். வர்மாவுக்கோ என்ன கூறுவது என்றே தெரியவில்லை. ம் என்று மட்டும் கூறிக்கொண்டான். அத்துடன் ராஜசேகர் பார்வதி வீட்டை விட்டு வெளியேறியதும் வர்மா மெல்ல மீனாட்சியின் தோளில் இருந்த கையை இறக்கி அவள் முகம் பார்த்தபடி, சாரி, உங்க அம்மா அப்பாவுக்காக தான் உன்னை தொட வேண்டியதா போச்சு. பாவம், உங்க அப்பா உன் மேல ரொம்ப பாசம் போல. உன் புராணம் தான் பாடிட்டு இருந்தாரு. அதான் அவர் மனசு கஷ்டப்படக்கூடாது இல்லையா என்றவன் பேச்சை கேட்டு முகம் புன்னகையில் மிளிர்ந்தது மீனாட்சிக்கு. ஹம், நம்ம விவாகரத்து விஷயம் தெரிஞ்சா பாவம் மனுஷன் என்ன பாடுபட போறாரோ தெரியல என்றவன் மெல்ல முணுமுணுத்தபடி நகர மீனாட்சியும் பெருமூச்சொன்றை விட்டுக்கொண்டாள். அப்படியே அடுத்த இரண்டு நாட்கள் நகர அன்று இரவு உணவு முடித்த பின் வர்மா அந்த வீட்டின் பிரம்மாண்டமான ஹாலில் அமர்ந்து தொலைபேசியில் யாருடனோ பிசினஸ் விஷயமாக பேசிக் கொண்டிருந்தான். வர்மாவின் கணீர் குரல் மற்றும் சமையல் அறையில் இருந்து அவ்வப்போது வரும் பாத்திரங்களின் மெல்லிய ஒலியைத் தவிர அந்த சூழல் அமைதியாக இருந்தது. வடிவு தன் கையில் ஒரு கிளாஸ் பாலுடன் ஹாலுக்குள் நுழைந்தார். வர்மா யாருடனோ அலைபேசியில் பேசிக் கொண்டிருப்பது கண்டு அங்கேயே தயங்கி நின்றார். வர்மா கண்களால் அங்கிருந்த மேசையை சுட்டிக்காட்ட அதை விடுத்து அங்கேயே அமைதியாக நின்றிருந்தார் வடிவு. வர்மா தனது பேச்சை முடிக்கும் வரை காத்திருந்தார். வடிவு அங்கேயே நிற்பதை பார்த்த வர்மா நிமிர்ந்து மேலே பார்த்தான். அவனது புருவங்கள் கேள்விக்குரிய வகையில் சற்று உயர்ந்தன. அலைபேசியை அணைத்தவன், சொல்லுங்க வடிவுமா, என் கூட ஏதாவது பேசணுமா என்றான். வடிவு மெலிதாக புன்னகைத்து பால் கிளாஸை வர்மாவின் கையில் கொடுத்தார். ஆமா தம்பி, உங்களுக்கு சிரமம் இல்லைன்னா ஒரு நிமிஷம் பேசலாமா என்றார் அனுமதி கேட்கும் தொனியில். வர்மா அவர் கூற வருவதை கவனிப்பது போல் பாலை மேஜையில் வைத்துவிட்டு நேராக அமர்ந்தான். சொல்லுங்க வடிவுமா என்று கூறியபடி வடிவு மெல்லமாக திணறியபடி பேச ஆரம்பித்தார். தம்பி, நான் கேட்கிறேன்னு தப்பா எடுத்துக்க கூடாது. அது உங்களுக்கு இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை. ஆனா நீங்களும் மீனாட்சி அம்மாவும் ஏன் கல்யாணமான நாள்ல இருந்து தனித்தனி ரூம்ல தூங்குறீங்க? அன்னைக்கு வீட்டுக்கு வந்த பார்வதி அம்மா கூட என்கிட்ட கேட்டாங்க. எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல தம்பி என்றார் கைகளை பிசைந்தபடி. வர்மாவின் முகம் உடனடியாக எந்த உணர்ச்சியையும் காட்டவில்லை என்றாலும் அவன் கண்கள் சற்று குறுகின.
தலையை குனிந்தபடி வடிவே தொடர்ந்தார். தம்பி, என்னடா சாதாரண ஒரு வேலைக்காரி உங்ககிட்ட கேள்வி கேட்க என்ன தகுதி இருக்குன்னு நீங்க நினைக்கலாம். மனசு கேட்கல தம்பி, மன்னிச்சுக்கோங்க. உங்களை பெத்தவங்க இப்போ இங்க உசுரோட இருந்திருந்தா அவங்க இதை ஏத்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா மாட்டாங்க தம்பி. அதனால நான் என்ன சொல்ல வர்றேன்னா, கல்யாணத்துக்கு அப்புறம் உங்களுக்குள்ள என்ன கருத்து வேறுபாடு இருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்து அதை சமாளிக்கணும். அதான் தம்பி குடும்பம். அதை விட்டுட்டு இப்படி தனித்தனி ரூம்ல மனசு கேட்கல தம்பி. வர்மா இருக்கையில் பின்னோக்கி சாய்ந்து ஆழமாக மூச்சை இழுத்தான். வடிவின் வார்த்தைகளால் அவனது தாடை இறுக்கமடைந்தது. சிறிது நேரம் இடைவெளி விட்டு, எனக்கு புரியுது வடிவுமா என்று அவனது குரல் வழக்கத்தை விட அமைதியாக இருந்தது. வடிவின் முகம் பூவாய் மலர்ந்தது. நல்லது தம்பி, நான் சொன்னதை காது கொடுத்து கேட்டதுக்கு நன்றி. என்ன நம்புங்க தம்பி, உங்க நல்ல மனசுக்கு உங்களுக்கு கண்டிப்பா நல்லதே நடக்கும். அந்த பொண்ணு மீனாட்சி தங்கமான பொண்ணு. நான் வரேன் தம்பி என்ற வடிவு அதற்கு மேல் வர்மா வர்மாவிடம் எதுவும் கூறாமல் நடந்து அடுப்படியை நோக்கி சென்றார். வர்மாவின் கண்கள் தனக்கு முன்னிருந்த பாலை வெறித்தன. மனதில் வடிவு கூறிவிட்டு சென்ற செய்தியே ஓடிக்கொண்டிருந்தது. பின்னர் ஆழ்ந்த பெருமூச்சுடன் எழுந்து படிக்கட்டை நோக்கி சென்றான். அங்கு சமையலறையில் மீனாட்சி வடிவுக்கு உதவும் பொருட்டு பாத்திரங்களை ஒதுக்கி வைப்பதில் மும்முரமாக இருந்தாள். நீ ஏமா இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு, நான் செய்ய மாட்டேனா என்று கூறியபடி வடிவு சமையலறைக்குள் நுழைந்தார். பரவாயில்ல வடிவுமா, அதனால என்ன, இதெல்லாம் எனக்கு ஒன்றும் புதுசில்ல, பழக்கம்தான் என்று மீனாட்சி செய்யும் வேலையை நிறுத்தவில்லை. மீனாட்சியின் அருகில் வந்த வடிவு, அப்புறமா ஒரு வாரமாச்சு, இன்னைக்கு தம்பி ரூம்ல தானே தூங்க போறீங்க என்றார் தயங்கியபடி. மீனாட்சி ஒரு வினாடி உறைந்து நின்றாள். அவளுடைய கைகள் கவுண்டரின் விளிம்பை இறுக்கமாக பிடித்தன. திருமணமான நாளிலிருந்தே வடிவின் பார்வை தன்னை தொடர்வதை மீனாட்சியும் பார்த்து கொண்டுதானே இருக்கின்றாள். அதிலும் இரவு உறங்கும் நேரத்தில் அவள் எங்கு செல்கிறாள் என்பதிலிருந்து காலை எழுந்து சமையலறை வரும் வரை வடிவின் பார்வை மாற்றத்தை பார்த்து கொண்டுதானே இருக்கின்றாள் மீனாட்சியும். குரலே குரலில் சற்றே தயக்கத்துடன், ஆ ஆமா வடிவுமா என்றாள் மீனாட்சி. மெல்லிய புன்னகையை இதழில் தவளவிட்ட வடிவு, நல்லதுமா, வர்மா தம்பி பார்க்கத்தான் முரட்டுத்தனமா தெரிவார், ரொம்ப தங்கமான புள்ள, தாயில்லாத புள்ளமா, நீதான் தாய்க்கு தாயா இருந்து கவனிச்சுக்கணும். அப்பப்போ ஒரு வார்த்தை சுருக்குன்னு சொன்னாலும் மனசுல எதுவும் வச்சுக்காது, ரொம்ப நல்ல தம்பி, நீயும் வர்மன் தம்பிக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கோமா என்ற வடிவு ஃப்ரிட்ஜை திறந்து அதிலிருந்த மல்லிகை பூவை எடுத்து மீனாட்சிக்கு தலையில் வைத்து விட்டார். மீனாட்சி வேறு வழியின்றி சரிங்க வடிவுமா என்றவள் மாடிப்படியை நோக்கி நடந்தாள்.
வடிவின் பேச்சின் தாக்கத்தால் சிந்தனையுடன் மெல்ல நடந்து மீனாட்சி தனது அறைக்குள் நுழைந்தாள். அவள் தனது சேலையை களையத் தொடங்கிய போது கதவை சப்தம் தட்டும் சப்தம் கேட்டது. அங்கு நின்ற வர்மாவின் கூர்மையான கண்களில் எரிச்சலின் சாயல் இருந்தாலும் அதை அவன் வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. மீனாட்சியிடம் எதுவும் கூறாமல் அவளை ஒரு பார்வை பார்த்ததோடு திரும்பி தனது அறை நோக்கி நடக்கத் தொடங்கினான். மீனாட்சிக்கோ அவனை பின்தொடர்வதை தவிர வேறு வழியில்லை. மீனாட்சி தயக்கத்துடன் வர்மாவின் அறைக்குள் நுழைந்தாள். சற்றும் சுருங்காத மெத்தை விரிப்புகள், நேர்த்தியாக அடுக்கப்பட்ட புத்தகங்கள் என்று அவள் கண்கள் பட்ட இடத்தை ஆராய்ந்தாள். அந்த அறையில் உள்ள அனைத்தும் வர்மாவின் குணத்தை அப்படியே பிரதிபலித்தன. வர்மா அந்த அறையில் இருந்த பெரிய ஜன்னல் அருகே மீனாட்சிக்கு முதுகு காட்டி நின்று கொண்டிருந்தான். அவனது கைகள் இரண்டும் அவன் அணிந்திருந்த பைஜாமா பாக்கெட்டில் நுழைந்திருந்தது. இறுதியாக வர்மாவின் கண்கள் மீனாட்சியின் புறம் திரும்பியது. நமக்கு வேற வழி இருக்க மாதிரி தெரியல. லாயர் உமா சொன்னதை நீயும் கேட்டதானே? வடிவு உன்கிட்டையும் பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆஃபீஸில் எப்படியோ, ஆனா வீட்டில் நாம சில விஷயங்களை தவிர்க்க முடியாது. மற்றவங்க பார்வைக்காகவும் அவங்களோட தேவையில்லாத கேள்விகளை தவிர்க்கவும் நாம ஒரே அறையில இருக்கத்தான் வேணும். பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் என்றான் வர்மா. மீனாட்சி மறுக்கவோ ஏற்கவோ இல்லை. வெறுமனே சரி என்பது போல் தலையசைத்தாள். அந்த அறையில் இருந்த சோஃபாவை காண்பித்தவன், நீ அங்க படுத்துக்கோ என்றான். மீண்டும் சரி என்பது போல் தலையசைத்தாள். வர்மா அவளிடம் இந்த நேரத்தில் ஒரு பெரிய வாக்குவாதத்தை எதிர்பார்த்தான். ஆனால் அவளது அமைதியான பாவனை அவனை அதற்கு மேல் எதுவும் பேசவிடவில்லை. அவன் படுக்கைக்கு திரும்பிச் செல்வதற்கு முன் குட் நைட் என்றவன் அவள் பதிலை எதிர்பார்க்கவில்லை. பாவம், வர்மாவுக்கு அப்போது தெரியவில்லை மறுநாளிலிருந்து மீனாட்சி அவனுக்கு தரப்போகும் தலைவலியை.